வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை. ஜூன் இருபத்தி ஒன்று. மறைக்கப்பட்ட படை. கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். எபேசியர் நான்கு ஒன்று முதல் மூன்று வரை. பிரபஞ்சத்தில் உள்ள விஷயங்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்பதை மூன்று எளிய விதிகளில் ஐசக் நியூட்டன் சுருக்கமாக கூறினார். ஏதாவது ஒரு விசை செயல்படும் வரை அசையாத பொருள் அசையாமலும் நகர்கிற பொருள் நகர்ந்து கொண்டும் இருக்கும் என்று முதல் விதி சொல்கிறது. பனிச்சறுக்கு பலகையில் நிற்பதாக கற்பனை பண்ணிக்கொள்ளுங்கள். உந்தி தள்ளாவிட்டால் அசையாமல் தான் இருப்பீர்கள். அந்த இயக்கம் விசைகளால் ஏற்படுகிறது என்று நியூட்டன் விளக்கினார். ஒரு பந்தை உதைத்தால் அந்த பந்து காற்றில் பறந்து செல்லுகிறது. திருச்சபையில் நடக்கிற அனைத்திற்கும் பின்னால் மறைந்திருக்கிற ஆற்றல்கள் உள்ளன. ஆவியானவருடைய ஆற்றலால் திருச்சபையில் ஒற்றுமை உண்டாகிறது. எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டோம். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பதிமூன்று. ஒரு நபர் பணக்காரரோ ஏழையோ ஆணோ பெண்ணோ ஏனையராக இருந்தாலும் ஒரே ஆவிக்குள்ளாக தாகம் தீர்க்கப்பட்டோம். வசனம் பதிமூன்று. அதன் விளைவாக சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ள முடிகிறது. எபேசியர் நான்கு மூன்று. சபையின் ஒவ்வொரு மட்டத்திலும் செய்யப்படும் அனைத்தும் நம் திருத்துவ தேவனை அடிப்படையாக கொண்டே நடைபெறுகிறது. வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு நான்கு முதல் ஆறு வரை. ஆவியானவருடைய ஆற்றலானது உடைக்க முடியாத ஒற்றுமை பந்தத்திற்குள் தேவ மக்களை ஒன்றாக கொண்டு வருகிறது. செயலில் காட்டுங்கள். உங்கள் திருச்சபை அதிக ஒற்றுமையுள்ளதாக மாறுவதிலிருந்து உங்களை தடுத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன? ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் பதினைந்து ஐந்து ஆறு, ஒன்று கொரிந்தியர் ஒன்று பத்து, இரண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினொன்று வசனங்கள். ஆமேன்.